பேர் வருவாங்க.
ம்.
அதில் இவனும் ஒருத்தன்.
ஏதாவது
என்ன பேசுறது?
வாங்க நண்பர்களே, ஏதாவது புதினா கொத்தமல்லி டவுட் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு. இவங்கெல்லாம் வந்து பேசுங்க, ஏதாவது பேசுங்க. பாருங்க, மருந்து கடை வச்சிருக்கீங்க.
வணக்கம் நண்பர்களே, காலை வணக்கம்.
எப்போ வாங்க வாங்க,
இது வேற ஸ்பீக்கரில் போட்டுட்டியா?
லைவ் வாங்க அப்படின்னு கூப்பிடுங்க.
லைவுக்கு வாங்க.
விவசாயம் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? நம்மக்கிட்ட சொல்லுங்கள்.
விவசாயத்தில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க.
டவுட் இருந்தால் சொல்லுங்கள்.
மூணு பேர் ஆகிட்டாங்க.
ஆ வருவாங்க. தலைவா நான் போடுறேன் பாரு லைவ் இப்போ.
ம். நீங்கள் போய் ஏதோ ஒரு கொட்டாயை பிடிச்சிடுறீங்களாட்டுங்குது.
ஆமாம், அங்கே தான் போய் அங்கே தான் 5G வருது. இல்லைன்னு வச்சுக்கேன் சுத்தமாக லைவுக்கு வந்து டவர் இருக்காது எங்கள் ஊரில்.
ஆ
அங்கே ஏதோ பழமின்னு உட்கார வேண்டியதுதான், வேறு என்ன பண்ண.
ஆ
கொட்டாயெல்லாம் வருது.
ஆமாம், நாங்கள் தான் போய்
அதான் அந்த கொட்டாய இது இருக்குதுல்ல.
அந்த கொட்டாயெல்லாம்
நண்பர்களே
வாங்க நண்பர்களே, தோட்டத்தில் என்னென்ன போட்டிருக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
லைவ்
ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
அதான் சொல்கிறது.
கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறீங்களா?
நல்லாவே இல்லை போட்டோப்பா.
5 பேர் வந்து.
6 பேர் நம்மளுக்கு காட்டு.
வருவாங்க தலைவரே, வெயிட் பண்ணுங்க, வருவாங்க.
6 பேர் காடுதானே வெளியே போயிடுவாங்க இப்போ.
ம் என்னப்பா உங்களுக்கு கிளாரிட்டியாக இல்லை கேமரா. ஹாய் கண்டார்வழி கார்த்தி என்றான் வரான்.
வணக்கம் நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க, லைவ் வாங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஹாய்.
வெளியே போயிட்டியா?
நாளைக்கு கூட காப்பி குடிக்கல.
ஆ
நாளைக்கு கூட காப்பி குடிக்கல.
ம்.
என்ன பண்ண, உள்ள ஒண்ணுமே இல்லை. என்ன
செவ்வாய்க்கிழமை தானே?
தெரியல, என்ன மாத்திக்கிறாங்க, அது கேட்கணும்.
டேட்டு மாற்றிட்டாங்க.
ஏன் மாத்திக்கிறாங்கன்னு தெரியல.
என்ன டேட்டு
விசேஷம், கோயில் விசேஷம்.
பார்த்துக்க தலைவரை, நான் இப்போ ஆன் பண்ணிக்கிறேன்ல.
ஆ.
தலைவர் அங்கே எப்படி வருவாங்க பாரேன். நேற்று 120 பேர்,
ஆமாம் ஆமாம்,
4 பேர் வருவாங்க, 3 லைக் போட்டுருக்குறாங்க.
பார்த்தேன்.
நீங்கள் டெய்லி ஒரு மணி நேரம் போடுங்க. சும்மா உக்காந்த இடத்துல ஏதாவது ஒன்று புலம்பிட்டு இருங்க.
ம்.
என்ன ஒன்றும் புலம்பிட்டு இருக்காங்க.
மைக் ஆஃப் பண்ணிருக்கிறீங்களா? ஐயோ நீங்கள் என்னங்க, டெய்லி ஃபாலோ பண்ணுங்க.
லைவ் வந்துட்டேன்.
அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
கேட்குங்க, இந்த மாதிரி மருந்து கடை வச்சுருக்குறோம், ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் வந்து கிளியர் பண்ணுறேன் அப்படின்னு டைட்டிலாக கொடுங்க.
அப்போ தான் வாட்ச்.
இந்த மாதிரி உரம் கடை வச்சுருக்குறோம், மருந்து கடை வச்சுருக்குறோம், விவசாயத்தை பற்றி.
ஆ வணக்கம் ப்ரோ. நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊரில் கடை இருக்குது ப்ரோ?
சூளகிரி,
நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா சூளகிரியில் இருக்குது. ஒசூர் சூளகிரி.
ஒசூர் சூளகிரி நண்பர்களே வாருங்கள். காலை குட் மார்னிங் அனைவருக்கும்.
பாலா
எந்த ஊருன்னு கேள உங்களை லைவ் எங்கேருந்து பார்க்குறீங்க?
பாலா வந்து நம்ம பாலா மாதிரி இருக்குது. லைக் பண்ணுது, நம்ம பாலா மாதிரி இருக்குது.
5 லைக்கு 5 பேர்.
பார்த்தீங்களா, இவ்வளோ சீக்கிரம் 5 லைக் வாங்கிட்டீங்க நீங்கள்.
பாலா வணக்கம் பாலா. நீங்கள் எந்த ஊர்?
நண்பர்களே, நம்ம மருந்து கடைக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு மருந்து வாங்குறது தோட்டத்துக்கு புதினாது. வாங்க, காலை குட் மார்னிங். பாருங்க, நம்ம சூளகிரியில் மருந்து கடை. இது நிறைய நேரம் இந்த மருந்து கடை நான் காமிச்சினேன்னா அப்புறம் லைவ் கட் ஆகிடும். அதனால ரொம்ப காமிக்க மாட்டேன். ஒரு சாமி ஃபோட்டோ வச்சிருக்கிறோம், காலைல பாருங்க.
சாமி போட்டோ வச்சுக்கிறீங்களா?
இந்த மாதிரி 4 பேர் வாட்ச் பண்ணுறாங்களே.
உங்கள் பெயர் ப்ரோ? மதுரை
மதுரை மதுரை
ப்ரோ. நம்ம பேர் வந்து கோபால். நம்ம கடை நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஏழுமலையான அக்ரோ. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூளகிரி பக்கத்தில், சூளகிரியில் கடை இருக்குது நம்ம கடை.
வாமா வாமா வில்லேஜ் லைஃப் ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாருங்கள். காலை குட் மார்னிங். மருந்து வாங்குறதுக்கு மருந்து கடைக்கு வந்திருக்கிறோம் சூளகிரி. பார்த்தீங்களா, இதுதான் கடை. பாருங்க. நாம சரி இங்கிலேருந்தே லைவ் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு வந்திருக்கிறோம். நம்ம சூளகிரிலேருந்து யாராவது லைவ் பார்த்தா நண்பர்களே.
ப்ரோ நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களா ப்ரோ?
தலைவரே, இது என்ன தலைவரே பேர்?
It's me cute girl.
கியூட் கேர்ள் வாமா வாமா. டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன சாப்பிட்டீங்க? இது தலைவரே மருந்து வாங்கிட்டு போகிறது புதினாக்கு. நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறைய வந்து புதினா பற்றி நான் போட்டிருப்பேன். டீ காஃபி சாப்பிட்டியம்மா சரண்யா? லைக் போடுங்க. 2 லைக் தான் வந்திருக்குது. யார் போட்டிருக்கிறீங்கன்னு தெரியல. என்ன தலைவரே? இது
சாப்பிட்டாச்சா?
இது
எப்போ வரேன் அண்ணா?
இது எப்போ வரவா?
சாப்பிட்டீங்களா அண்ணா?
இன்னும் சாப்பிடலாமா? இதுக்கு மேலே தான் நான் போய் சாப்பிடணும். நான் மருந்து வாங்குறதுக்கு வந்துருக்கிறேன், மருந்து கடையில் இருக்கிறேன் பாருங்க. நம்ம இதுக்கு புதினாக்கு 2வது லைக் போட்டீங்களா? சூப்பர் சூப்பர்மா. இது என்ன பேர்?
சரண்யா அதே தான்.
சரண்யா லைக் போட்டீங்களா? லைவ் அப்படின்ட்டு இங்க பாருங்க, 22 பேர் வந்துட்டாங்க நம்ம கிட்ட.
ஐ ப்ரோ,
பார்த்தீங்களான்னா தெரியும். நம்ம வந்து
லைவ் வாங்க.
மருந்து கடைக்கு வந்து
நம்ம சேனலுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணுங்க.
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? நேற்றெல்லாம் வந்து எப்படி நல்லா போச்சுங்களா? இது திருவண்ணாமலை தீபம் வீட்டிலலாம் வழிபட்டுங்களா? ஹாய் அண்ணா, வணக்கம் அண்ணா. இவன் பேர் என்ன பார்த்தல?
Power star Rocky.
Power star Rocky bro, வாங்க வாங்க. காலை வணக்கம், வாங்க. யார் தெரியுங்க?
200 லிட்டருக்கு
200 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 900 ரூபா வரும். 950 ரூபா.
200 லிட்டர் அடிச்சா சரியா போகுமா?
சரியா போயிடுதா? சரியா போயிடுதா உங்களுக்கு?
அது மருந்து பூராக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
எந்தெந்த பிட்டில் அதிகமாக இருக்குது? முன்ன மேலே பிட்டில் அதிகமாக இருக்கு.
மேல அது கீழே அது அந்த லாஸ்ட் கொஞ்சம் சென்டர்ல அங்கங்க இருக்குது.
ஆ,
இன்னும் ரெண்டு பிட்லாம் அவ்வளோ இல்லை.
எப்படியும் ஆளை வச்சு ஒரு டைம் எடுக்க தானே போகிறீங்க.
ஆமா,
சரி, அப்போ ஒரு டைமு எங்கெங்கே இருக்குதோ அங்கே மட்டும் அடிச்சுக்கோங்க.
அதான் எடுத்து யாராவது.
200 லிட்டர் கொடுக்குறான், எங்கெங்கே இருக்கோ அங்கே மட்டும் அடிச்சுக்கோங்க.
டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருந்தால் நல்லா இருக்குமா?
ஆ
டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருந்தால் நல்லா இருக்கும்.
அது மருந்து அடிக்கும் போது சேர்த்திக்கோங்க
எது?
டெவலப்மெண்ட்டுக்கு.
இல்லை, இது யூரியா ஏதாவது விடலாம். ஓ, நீங்கள் சொன்னீங்க தண்ணியில் விட சொல்லி, கரெக்டு. அப்படிதான் செய்யணும். மருந்து அடிச்சுட்டு,
மொதல் என்ன பண்ணுறீங்கன்னா செத்த மருந்து அடிச்சிருங்க.
சத்து மருந்து அடிச்சுட்டு ஒரு 3 நாள். ஆ ஆ
லைட்டாக யூரியா போட்டுக்கோங்க. யூரியா போட்டுட்டு டிஏபி கேட்டு சொல்கிறேன்.
ஆ ஆ டிஏபின்னா நிலத்துக்கு தான் போடணும்.
அது வாங்கின்னு வந்து
ஆமாம், யூரியானா தண்ணியில் விட்டுறலாம்.
நிலத்துக்கு அப்படியே போட்டு விட்ருங்க. ஆ போட்டு விட்டு அப்படியே போட்டு விட்ருங்க.
ம்.
தண்ணி போட போட அது கரைஞ்சி அப்படியே எடுத்துக்கோ.
போடும்போது அன்னைக்கு நான் ஒரு 6 மூட்டை போட்டிருந்தா சரியாக போயிடும் அந்த இது.
ஆ உரம்.
இல்லைப்பா, டிஏபி ஒரு 6 மூட்டை போட்டிருந்தா அது ஒரு மாதம் நல்லா வேலை செஞ்சிருக்கோம்.
ஆமாம், நல்லா வேலை செஞ்சுருங்க.
விற்கலான்ட்டாங்க, என்ன பண்ணுறது? சரி
கேட்டிருந்தீங்கன்னா கேட்டு சொல்லிடணுமா நம்மளுக்கு.
வருதில்லான்னு சொன்னாங்க. ஆளும் வந்து உக்காந்துக்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது சொல்ல?
ஆ ஆ
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, செடி சின்னசாக தானே இருக்குது.
இப்பயும் போட்டுக்கலாம்ண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செடி சின்னதாக தான் இருக்குது. உரம் போட்டுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இப்போ இது மருந்தில் வேண்டான்றீங்களா?
ஆ
ம். போகிறது இல்லைன்றதா என்ன?
எதுண்ணா அது நீங்கள் அடிக்கிறீங்க.
பூ கடிக்கணும்ல, அதில் ஆ
பூச்சிக்கு அடிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா இடத்துலையும் அடிக்க மாட்டாங்க.
ஆ இல்லை இல்லை, எல்லா இடத்துலையும் காட்டலான்ட்டு நம்ம இது காட்டுறோம் இல்லை.
கோசுக்கு மட்டும்தான்.
ஸோ சுலுக்கி சுலுக்கி வைக்கிறது இல்லை, அது இன்னும் பெருசாக சுலுக்கி சுலுக்கி வைக்கணுமாண்ணா.
ஆ
செடி சின்னசாக தானே இருக்கு.
எல்லாத்துக்கும் கலந்து அடிக்கலாம்.
ஆ ஆ அதான் அப்படியே ஸ்ப்ரே பண்ணிடலாம், லேட் ஆனாலும்.
கலந்து அடிச்சு எவ்வளோ லிட்ரு? அதே 200 லிட்ரு கொடுக்கட்டுமா இல்லை?
இப்போ புழு மருந்தா அதை பார்க்கல எதுக்கு.
ஆ
இப்போ இது 200 லிட்டருக்கா?
இது 200 லிட்டருக்கு. நீங்கள் எங்கெங்கே இருக்குதோ அங்கே தானே அடிக்கிறேன்றீங்க.
ஆமாம்.
அதனால் இதை அடிச்சுட்டு நீங்கள் தனியாக புது புழு மருந்து அடிச்சுக்காங்க.
ஆ அப்படி அடிச்சுக்கலாம்.
ஆ ஆ
இப்போ பத்தாது போ. அடிக்கிறது அடிக்கிறோம், பூராமே அடிச்சிடலான்ட்டு தான். சும்மா ஏன் போகிறதெல்லாம் போயிடுது.
இல்லைன்னா எல்லாத்துக்கும் அடிக்கணும்னா எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்கிக்கோங்க. பூச்சிக்கு இது எல்லாத்துக்கும் சேர்த்து.
ம். நீ சரி இன்னொன்று கூட சொல்கிறேன்.
இன்னொன்று கொடுக்கட்டா?
ம். புழு மருந்து அப்புறம் வாங்கிக்கலாம். எவ்வளோப்பா? 1000
1800 போங்க.
என்ன?
ஆ
ஐபிஎல் ஒரு மூட்டை.
ஐபிஎல் இல்லைண்ணா,
ஐபிஎல் என்ன?
ஏ ஆமாம், எங்குமே இல்லைன்றாங்க.
வரவே இல்லைண்ணா. லோடு வந்ததே ஒரு 4-5 கடைக்கு தான் வந்துச்சு. இல்லை மொத்தமாகவே ஒரு 3 கடைக்கு தான் வந்துச்சு.
ஆ, அவ்வளோ டிமாண்ட் ஆயிடுச்சு.
ம்.
ஆ, ஐபிஎல் ஒரு மூட்டை இல்லை.
ஆ ஆ
ஐபிஎல் ஒரு மூட்டை இல்லை.
ஐபிஎல்லா? ஐபிஎல் ஒரு மூட்டை கூட இல்லை. யானமாக இருக்குது, யூரியா இருக்குது,
சுபலாவது தானே
சுபாலா கூட வரலண்ணா.
வராது.
சுப்பலம் இல்லையா?
ஆ
சுப்பலம் இல்லை. முன்ன ரெண்டு மூட்டை குரோமருக்கு போட்டேன். அன்றைக்கி ரெண்டு மூட்டை அனுப்பினாங்களே சரிங்க போட்டேன். இப்போ மேலே ஐபிஎல்லும் ஏழு மட்டும் தான் போடுவான்.
இல்லைண்ணா உள்ள சுபாலா இருக்குதான்னு கேட்டு பாருங்க.
போன
அது நான் போய் பார்க்குறேன்.
ஆ சுபாலா இருக்குதான்னு கேட்டு பாருங்க, அது இருந்தால் கூட போடுங்க.
சுப்பலம் போகலாமா?
ஆ
ஓ ஸ்பெஷலுங்களா? இட்லி
எப்பயுமே பெசர இல்லை, இட்லி தோசையாம்மா. என்னடா அது ஒரு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க.
இட்லி இட்லி தோசையாம்மா. ஓகே ஓகே ஓகே.
நான் என்னடா ஏதோ புது லாங்குவேஜ்
கோபால் ஜி, இங்க பாருங்க, பார்த்தீங்களா?
ஆ பேசுகிறா, பேசுவா, வந்து பேசுவா.
இங்க பாருங்க.
114 பேரா?
கேட்கல்மா ஏதாவது இன்னைக்கு நாளைக்கு தான் சண்டே, நாளைக்கு தான் மீன் எல்லாம் எடுப்பீங்க. மீன் அதெல்லாம் சாப்பிடுவீங்களா? சிக்கன் மீன்.
நாம் இப்போ கட் பண்ணுறதா கட் பண்ணிக்கலாமா?
கோபால்
காமெடி இல்லைங்க, சொல்லுங்க.
உரங்காரு காமிங்க, அவ்வளோதான். கியூட் கல்மான் ஒரு நாளைக்கு வந்து ஒரு வீடியோ தான் அப்லோட் பண்ணுறீங்களா நீங்கள்?
எம் பிளேஸ் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
ஏங்க இங்கே வேற பேச. சப்போஸ் வந்து நீங்கள் கட் பண்ணுறீங்களே இப்போ.
இல்லை இல்லை, அதான் இதை கமெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல.
இது என்னன்னு போட்டுக்கிறாருங்க. பேர் என்ன அவர் பேர்?
எம் பிளேஸ்.
எம்பி எம்ப்ளாயிஸா?
ஆ
வேற வெளியில ஆள் தான்.
நல்லா இல்லைங்க.
ம்.
எம்ப்ளாயிஸ் யாராவது தெரிஞ்சவங்களா என்னன்னு தெரியலையே.
அப்படியெல்லாம் தெரிஞ்சவங்க வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க.
அவங்களுக்கு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும்தான் வருவாங்க.
என்ன பொண்ணுக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க?
பக்கத்தில் நான், பக்கத்தில் நான்ப்பா.
இல்லைப்பா, ஏய் பக்கத்தில் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாரு,
அவர் லைவ் போட்டுருக்காரு.
அவர் லைவ் போட்டிருக்கிறாரு, ஃபார்மர் ஒருத்தர்.
இது யாரு? தமிழ்
தமிழரசன் சொன்னா என்ன செய்ய போகிறேன் நொன்ன.
தமிழரசனா? என்னது?
ஸோ பண்ணிட்டப்பா.
நாம் லைவ் போட்டிருக்குறோம் ஜி, நம்ம ஃபோனில் போட்டிருக்குறோம். நான் ஏன்னா கரெக்டாக டைம் வந்து ஃபாலோ பண்ணுவேன். நம்ம தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து கடை வச்சுருக்கிறாரு. அவர் வந்து நிறைய வந்து டிப்ஸ் சொல்லுவார் புதினா பற்றி, அதே மாதிரி பீன்ஸ் எல்லாரும் சொல்லுவார். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து அவர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வந்து ரெண்டு ரெண்டு ஷார்ட்ஸ் போடுவார். நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து 20,000 பேர் இருக்கிறாங்க. வில்லேஜ் ஃபார்மிங் டிஎஸ்கே நம்ம சேனல் நேம்.
I கேனோ
ஃபாலோவர்ஸ் வந்து 20,000 பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஓகேங்களா? என்னது? Hi bro. ஒரு channel Name வந்து வில்லேஜ் ஃபார்மிங் டிஎஸ்கே.
what is channel?
யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்க, வரும் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு. கோவிந்த் என்னது? கோவிந்த்
Hi bro.
Gopalji.
தலை தலை மருந்து கடையை விட்டு போகாதீங்க,
ப்ரோ தமிழில் மெசேஜ் போடுங்க, இங்கிலீஷில் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது.
குடிச்சிட போகிறோம்.
ஆ என்னது?
தலை மருந்து கடையை தனியாக விட்டுட்டு போகாதீங்க, குடிச்சிட்டு போகிறோம்.
<laughs> இது உங்களால் தான், இது யாரோ உங்கள் சரௌண்டிங்கில் திரும்ப உங்க ஏன்பா ஏய் இல்லை காமெடி வந்து டைரெக்டாக பண்ணுங்கப்பா.
தமிழரசன்.
தமிழ் நான் கண்டுபிடிச்சிடுவேன் வந்து யார் வந்து அவங்க போடுற இதை வச்சு நான் கண்டுபிடிச்சிடுவேன். ஓகேவா? எம்பி என்னது எம்பி பாருங்க அவங்களோட மருந்து கடை பார்த்தீங்களா?
Oh okay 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 bro, my channel subscribe பண்ணிட்டீங்களா ப்ரோ?
comment போடுங்க. அப்போ like போடுங்க. யார் என்ன காமிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் தான் பெஸ்ட்டு.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்து அக்ரி இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மருந்து உரம் எல்லாமே வச்சுருக்கிறாங்க.
எஸ்
அவங்க
ப்ரோ, நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களா? என்ன விவசாயம் ஜி பண்ணுறீங்க?
நான் பேசுறதுனால உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ்
ஆ,
இல்லை, நான் பேசுறதுனால உங்களுக்கு டிஸ்டர்ப். எங்கே போயிட்டாரு இவரு?
அவன் அந்த பக்கம் போயிட்டுப்பான். ஏதாவது டவுட்டுன்னா சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். என்னோடய நேம் தமிழரசன் தான். என்னோடய ஐடி ஒரிஜினல் தான்.
நண்பர்களே, நான் புதினா கிட்ட இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் நான்
ஏதாச்சும் ஐடியா கொடுங்க ப்ரோ, விவசாயம் பண்ண.
ஒரு மருந்து செடிக்கு ஏதாவது மருந்து
ஜி, உங்கள் ஏரியாவில் வந்து என்னென்ன கிராப்பு வந்து கிராப்னா பயிர் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள்.
சரி மருந்து மருந்து
அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு ஐடியா சொல்கிறேன்.
புதினால ரொம்ப பூச்சி விழுந்துருக்கு. அதனால வந்து ஏன்னா அதான்
ஆ, ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு.
விவசாயம் பண்ணுறதுக்கு நாங்கள் ஐடியா கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஆனால் வந்து நீங்கள் உங்கள் ஏரியாவில் வந்து என்ன விவசாயம் பண்ணலாம் அப்படின்றது நீங்கள் சொல்லுங்கள். எந்த ஊர்? மதுரையா? மதுரை போட்டிருந்தாரு.
இல்லை இல்லை, இவர் இல்லை,
என்ன போட்டுது அப்பயே?
அது வேற ஒருத்தர்.
ப்ரோ எம்பி ப்ரோ, உங்கள் ஊர் நேம் போடுங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லா ஒரு விளைச்சலும் வராது. அந்தந்த ஏரியாவுக்கு அந்த இது வந்து வரும். அதனால் உங்கள் ஊர் நேம் போடுங்க, ஓகேங்களா? அப்போ தான் வந்து அவர் அக்ரி கடை வச்சிருக்கிறார் பாருங்க. நிறையா வந்து அவர் நிறையா வந்து சொல்கிறாரு.
அதான் ப்ரோ ஐடியா கொடுங்க, என்ன விவசாயம் செய்யலான்னு.
அதான் ப்ரோ, நீங்கள் லைவ் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? ஊர் பேர் போடுங்க. ஏன் ஊர் பேர் போட்டால் தான் அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு விளைச்சல் டிப்ஸ் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய புதினா அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஏரியாவில் மட்டும்தான் புதினா வளர்க்க முடியும். அதுக்குன்ட்டு எல்லா ஊர்லேயும் புதினா வந்து வளர்க்க முடியாது. ஊர் நேம் போடுங்க, நான் கரெக்டாக நானே சொல்கிறேன். இந்தாப்பா, நான் உன்னோட லைவ் பேசிட்டு இருந்தேன், இங்கே என்னோட லைவில் வந்து
நான் திருப்பதி ப்ரோ.
திருப்பதியா?
ரெண்டு பேர் இருக்கிறாங்க வந்து, ரெண்டு பேரும் வராங்க லைன். திருப்பதி.
திருப்பதி ஆந்திரா திருப்பதியா இல்லைன்னா இங்கே கர்நாடகாவில் இருக்கு அந்த திருப்பதியா? மொத்தம் 2 திருப்பதி இருக்குது ப்ரோ. நம்ம தமிழ்நாட்டில் கூட கீழ் திருப்பதி ஒன்று இருக்குது தானே ஜி?
ஆமாம்.
கரெக்டாக வந்து எந்த மாவட்டம் கரெக்டாக போடுங்க. என்னது ஏபியா? ஆந்திரா.
ம்.
தமிழ் புரியுதா உங்களுக்கு?
நீங்கள் எந்த ஊர் ப்ரோ?
நான் கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம். யார் ஜி? யாரு?
நேட்டிவ் மதுரை.
மதுரையா? மதுரையில் வந்து இது அர்ஜென்ட் ஒன்றும் இல்லைல்ல?
தருமபுரி.
தருமபுரியா?
காரிமங்கலம் இவர்.
எம்பி ப்ரோ, அப்போ உங்க ஆளுங்க யாரோ உங்களை இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, ட்ரோல் பண்ணிட்டு.
ஜி காரிமங்கலமா நீங்கள்?
அப்போ உங்க ஏரியா யாரோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க, அவங்க யாரோ போடுவாங்க அப்படின்னு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா மருந்து வாங்கியாச்சு. மருந்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 200 லிட்டருக்கு வந்து சத்து மருந்து வாங்கியிருக்கிறேன்.
தருமபுரி காரிமங்கலம்.
ஏன்னா புதினா வந்து நம்ம ஒரு ஏக்கரை விட்டாச்சு, அதுக்கு வந்து ஃபுல்லாக செத்து வந்துருக்கு. அதனால் அதை சொத்து மருந்து அடிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறேன். ஒரு கிலோ வந்து 4 star super Agri. Thank you, thank you bro. Like போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க.
Thank you, thank you bro, thank you.
Thank you, thank you bro.
Like போட்டிங்களா?
இவ்வளோ நேரம் நம்ம சேனலை வந்து நீங்கள் லைவாக பார்த்துட்டு இருந்ததுக்கு மிக்க நன்றி.
லைக்கு மிக்க நன்றி. நாளைக்கு இதே டயத்துக்கு
நாளைக்கு இதே டைமுக்கு நான் உங்களுக்கு லைவ் வரேன்.
வாங்க. என்ன டவுட் இருந்தாலும் நான் சொல்கிறேன்.
நான் ஃபீல்டுக்கு போகும்போது உங்களுக்கு வந்து லைவ் போடுறேன்.
ம்.
வணக்கம் நண்பர்களே.
Okay, thank you. ஆனால் 3 லைக் தான்.